யாரும் ஆட்சிக்கு, அது அரசியலுக்கு வரலாம், ஆட்சிக்கு ஆசைப்படலாம், அது தவறல்ல. ஆட்சியை கைப்பற்ற விரும்புவது தவறல்ல.
அம்மா சைலண்டா இருக்குமா?
தொழிலாளர் விடுதலை அமைப்பு சாரா மாவட்ட அமைப்பாளர்.
ஏய், பேட்டி கொடுக்குறாங்க, அமைதியா இருப்பான்னு சொல்லல.
16வது நிதி ஆணையம் நேற்று சென்னையில் தமிழ்நாடு முதல்வர் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்திருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் அந்த கூட்டத்திலே பங்கேற்று தமிழ்நாடு மாநிலம் சந்தித்து வருகிற பல்வேறு நிதி நெருக்கடிகளை எடுத்துரைத்திருக்கிறார். இந்தியாவிலேயே மிக அதிகமான நகரமயமாதல் நடைபெறும் ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்பதை சுட்டிக்காட்டி நகர மேம்பாட்டுக்கு, சென்னை மாநகர வளர்ச்சிக்கு கூடுதல் நிதி வழங்க வேண்டும், பேரிடர் மேலாண்மைக்கும் கூடுதலாக நிதி வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அத்துடன் இந்திய ஒன்றிய அரசு வரி வருவாயிலிருந்து மாநிலங்களுக்கு 50% ஒதுக்க முன்வர வேண்டும் என்பதையும் முன்மொழிந்திருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் இந்த முன்மொழிவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று வழிமொழிகிறது. இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு முதலமைச்சரின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் என்று நான் நம்புகிறேன். நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மணிப்பூரில் நாளுக்கு நாள் வன்முறை வெறியாட்டம் அதிகரித்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பதவியிலிருந்து விலகி அங்குள்ள நெருக்கடியை மக்களோடு நின்று எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. மத்திய இராணுவ படையினர் அங்கே விரைந்திருக்கிறார்கள்.
குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மணிப்பூருக்கு சென்று வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அங்கே நிலவுகிற பதற்றத்தை தணிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
எல்ஐசி வலைத்தளம் முழுமையா இந்தியில.
எல்ஐசியோட இது அந்த வலைதளம் வந்து ஆங்கிலத்திலேருந்து ஹிந்திக்கு மொழிபெயர்த்திருக்காங்க முகப்பு பக்கத்திலேயே. அது அதை பற்றி ஒரு.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக இதுபோன்ற சேட்டைகளை செய்து வருகிறது. முதன் முதலில் நாங்கள் பதவியேற்று நாடாளுமன்ற அவைக்குள் நுழைந்ததுமே எங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே அனுப்ப வேண்டிய சுற்றறிக்கைகள் அனைத்தும் முழுமையாக இந்தியில் இருந்தது. நாங்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த பிறகுதான் இந்தியோடு ஆங்கிலமும் இணைந்த சுற்றறிக்கை எங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நிகழ்விலே குறிப்பிடுகிற போது, நாடாளுமன்ற நடவடிக்கைகள், நாடாளுமன்ற செயலகத்தின் நடவடிக்கைகள் பெரும்பாலும் இப்போது 70% இந்திக்கு மாற்றப்பட்டு விட்டது. ஒரு காலத்தில் ஆங்கிலம்தான் நாடாளுமன்ற செயலகம் முழுவதும் பயன்பாட்டில் இருந்தது. அதனை நாங்கள் மாற்றி இருக்கிறோம், 70% இந்தி என்கிற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று பெருமை பொங்க குறிப்பிட்டார். ஆங்கிலம் அந்நிய மொழி, அதனால் அதை அந்நியப்படுத்துகிறோம் என்று நியாயப்படுத்துகிற முயற்சியில் பாரதிய ஜனதா ஈடுபட்டு வருகிறது. இந்தியாவில் 22 மொழிகள் அரசமைப்பு சட்டத்தால் ஏற்கப்பட்ட தேசிய மொழிகள், அரசமைப்பு சட்டத்தின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள மொழிகள் அவை. அனைத்து தேசிய மொழிகளுக்கும் உரிய முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தின் நோக்கமாக இருக்க முடியும். அதனால்தான் 22க்கும் மேற்பட்ட மொழிகளை தேசிய மொழிகளாக அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டே வேண்டுமென்றே தமிழ் போன்ற இந்தியா முழுவதும் இந்தி அல்லாத பிற மொழிகள் பேசுகிற மாநிலங்களை நசுக்கும் வகையில் தொடர்ந்து இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது வன்மையான கண்டனத்திற்குரியது. LIC நிறுவனத்தின் வலைத்தளத்தை முழுமையாக இந்திக்கு மாற்றியிருப்பதை மிக வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. உடனடியாக அதை மாற்றி அமைக்க வேண்டும். இந்தி பேசாத பிற மாநிலத்தை சார்ந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஆங்கிலத்தில் வழக்கம் போல் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், இன்னைக்கு வந்து பாலி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையெல்லாம் ரைடு போயிருக்காங்க, இடி ரைடு. தொடர்ந்து மத்திய அரசு மூலியமாக இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய நிறுவனங்கள் மீதெல்லாம் இடி ரைடு. ஏற்கனவே தமிழக அரசுக்கு 200 கோடி ரூபாய் ஒரு ஒப்பந்தம் போட்டு தமிழக அரசு கூட ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ இன்னைக்கு ரைடு விட்டுருக்காங்க. ஒரு 7 இடங்கள்ல, தாம்பரம், மண்ணிவாக்கம்,
புதிய தொழிற்சாலைக்கு ஒப்பந்தம்லாம் போட்டுன்னு இருக்கிற நேரத்தில் இது மாதிரி ஒரு ரைடுன்ற போது தொழிற்சாலைகள்லாம் கொஞ்சம் அவங்களாம் வந்து
அந்த பாலி ஹவுஸ்ன்ற இந்த தொழிற்சாலை தான் தமிழக அரசோட 200 கோடி ரூபாய் முதலீடு போட்டாங்க.
இதுவாக இருக்கு.
முதலீடு ஒரு புதிய தொழிற்சாலை விரிவாக்கத்துக்கு.
விரிவாக்குறது 20,000 பேர் ஒர்க்கு தரப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பென்ஷன் பண்ணுறாங்க. பட் அதே நேரத்தில் இது மாதிரி ஒரு இடி ரைடு வந்து சிப்காட்டு இந்த மாதிரி இடத்துல இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரே நேரத்தில் 10 இடத்துல நடக்குது. அதை பற்றி உங்களுக்கு
ஏற்கனவே அவர் மார்ட்டின் அவர் வீடுகள், அவர் உறவினர் வீடுகள்லாம் வருது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இடி ரைடு அதிகரிக்குது. எதனால தேர்தல் வருதுனால இல்லை மிரட்ட வந்தாங்க?
அமலாக்கத்துறை போன்ற புலனாய்வு நிறுவனங்களை தமது அரசியல் நடவடிக்கைகளுக்காக பாரதிய ஜனதா அரசு வெளிப்படையாக பயன்படுத்துகிறது என்பது நாடு முழுவதும் உள்ள ஒரு குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பிற மாநிலங்களிலும் கூட பாரதிய ஜனதா அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் தமக்கு வேண்டாத அரசியல் பகைவர்களை அச்சுறுத்தும் போக்கிலே பாரதிய ஜனதா தலைமையிலான பாசிச அரசு இடி போன்ற புலனாய்வு நிறுவனங்களை பயன்படுத்துவது கவலை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. அது சுதந்திரமாக இயங்க வேண்டிய ஒரு துறை. அதனை தன்னுடைய அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது அதிகார துஷ்பிரயோகம் ஆகும். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல தனியார் நிறுவனங்கள், தனி நபர்கள் என்று பலரையும் குறிவைத்து அவர்களை தங்களின் புலன் விசாரணை வளையத்திற்குள்ளே கொண்டு வந்து அவர்களுக்கு நெருக்கடி தருவதன் மூலம் மறைமுகமாக தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு நிறுவனங்கள் ஆகியவற்றின் மீது ஒரு அச்சுறுத்தலை பாரதிய ஜனதா அரசு ஏவுவதாக கருதுகிறேன். இந்த போக்கு ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
டிவிகேயிடம் இருந்து நேரடியா கூட்டணிக்கு அழைப்பு இருந்தா விடுதலை சிறுத்தை ஆலோசனையாச்சும் நடத்துமா?
இது ரொம்ப யூகமான ஒரு கேள்வி. நாங்கள் ஏற்கனவே இது கூட்டணி குறித்து ஒன்ஸ் ஃபார் ஆல் என்று ஒரு இறுதியான முடிவை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம். இனி கூட்டணி தொடர்பாக எந்த கேள்வியும் யாரும் எழுப்ப வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது இரண்டாவது வேண்டுகோள்.
சரி, விஜய் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்ட செயலர்களாக வெளியேறாங்க.
சார், கோவையில
அதே போல அதிமுக சார்பில் கூட்டணி வருந்தாங்க, நான் கூட்டணி இல்லைன்ட்டாங்க. விஜய் வந்த பிறகு தமிழக அரசியல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா சார்? இது ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
இதுவும் ஒரு யூகமான கேள்விதான். யாரும் ஆட்சிக்கு, அது அரசியலுக்கு வரலாம், ஆட்சிக்கு ஆசைப்படலாம், அது தவறல்ல. ஆட்சியை கைப்பற்ற விரும்புவது தவறல்ல. எல்லாவற்றையும் தீர்மானிப்பவர்கள் மக்கள். எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் களம் தேர்தல். தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் உள்ளன. எனவே இப்போதே நாம் அதை கேள்வியாக்குவது, விடையை தேடுவது மிகவும் ஒரு டூ ஏர்லி என்று சொல்வார்களே, அப்படி ஒரு ப்ரீமெச்சூர்டான ஒரு கொஷின். அது இப்போதைக்கு பொருத்தமில்லாத ஒரு கேள்வி.
சார், இந்த கோவையில மாவட்ட செயலாளர் வந்து விசிகாவோட மாவட்ட செயலாளர் வந்து கைது பண்ணிருக்காங்க. இது பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது நான் விசாரித்தேன். அவர் அந்த மாதிரி அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து சொன்னாங்க. சும்மா வாக்குவாதம் தான் ஆச்சு, ஒன்றும் அவர் தப்பாக பேசலை. அவங்க ஒரு பெண் அதிகாரி என்பதனால் அவர் அதை புகாராக கொடுத்து நடவடிக்கைக்கு அழுத்தம் கொடுத்ததாக தெரிகிறது. அவ்வாறு அவர் பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்கது. இயக்கத்தோழர்கள் அதிகாரிகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமானது. என்னதான் நமக்கு உரிமைகள் முக்கியமானதாக இருந்தாலும் கூட ஒன்றை அணுகுகிற போது அதில் நாகரிகம் என்பது முக்கியமானது. நாகரிகம் தவறி யாரும் பேசுவதோ செயல்படுவதோ கூடாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.